உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
நாட்டின் எதிர்காலத்தை அரசியல்வாதிகளின் தேவைகளுக்கு ஏற்ப பயன்படுத்துவதற்கு இடமளிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் கொள்கைகள் மற்றும் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே அரசியல்வாதிகள் செயல்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்று இன்றுடன் 2 ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் கம்பகாவில் இடம்பெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, ஜனாதிபதியாக பொறுப்பேற்று இன்றுடன் 2 வருடங்கள் பூர்த்தியாகியுள்ளன. எனக்கு வழங்கப்பட்ட அடிப்படை கோரிக்கையை நான் பூர்த்தி செய்துள்ளேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையின் எல்லையற்ற அதிகாரத்தை குறைத்து ஜனாதிபதி பதவிக்காலத்தை 6 வருடங்களில் இருந்து 5 வருடங்களாக குறைப்பதே 19வது அரசியலமைப்பு திருத்தத்தின் உள்ளடக்கமாகும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், 19வது திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பாக இன்று விமர்சிக்கும் பலர் 18வது அரசியலமைப்பு திருத்தத்தை மறந்து செயல்படுகின்றனர். 19வது அரசியலமைப்பு திருத்தம் உரிய வகையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 19வது திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பாக நான் நன்கு அறிவேன். ஏனெனில் நான் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டு கைச்சாத்திட்ட உடன்படிக்கையில் மைத்திரிபால சிறிசேனவின் 6 வருட பதவிக்காலத்தை 5 வருடமாக குறைப்பது அல்ல. பலர் இன்று 18வது திருத்தத்தை மறந்துவிட்டு 19வது திருத்தத்தை பற்றியே பேசுகின்றனர். எல்லையற்ற ஒற்றையாட்சியின் 18 அதிகாரங்களும் இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும், ஜனாதிபதி முறைமை முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்றே மஹிந்த ராஜபக்ஷ ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது என்றும் அவர் தெரிவித்தார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் 2 கார்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த விபத்து இன்றைய தினம் பிற்பகல் 3:30 மணியளவில் பத்தேகம மற்றும் மின்னதுவைக்கு இடையில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகின்ற போது, கொழும்பு திசை நோக்கி பயணித்த கார் ஒன்று வீதியை விட்டு விலகி பாதுகாப்பு வேலியில் மோதி பின்னால் வந்த மற்றுமொரு காருடன் மோதியுள்ளது. விபத்தில் 5 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் 13 வயது சிறுவன், 2 பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏமான் துறைமுகத்தில் இஸ்ரேல் போர் விமானங்கள் நடாத்திய தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன.
மத்திய கிழக்கு பகுதியில் தற்போது பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமான் துறைமுகத்திற்கான கொய்டேட்டாவில் இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளன. இதில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பலர் படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நீடித்து வரும் மோதல் காரணமாக இஸ்ரேல் தலைநகர் டெல் அஃபிஃப் நகரில் சமீபத்தில் ஹவுதிகள் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடாத்தியுள்ளதனால் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலைவாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீட்டை எதிர்த்து அரசுக்கு எதிராக போராடும் மாணவர்கள் மீது ஆளும் அவாமி லீக் கட்சியின் மாணவர் அமைப்பினர் தாக்குதல் நடாத்தியது சர்வதேச ரீதியில் பேசு பொருளாகியுள்ளது. இரு தரப்புக்கும் மோதல் ஏற்பட்டு நாடு முழுவதும் வன்முறை வெடித்துள்ளது. அரசு தொலைக்காட்சி நிலையத்திற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டாக்காவின் வடக்கே அமைந்துள்ள நர்சிங்டி நகரில் உள்ள சிறைச்சாலைக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்ததை தொடர்ந்து சுமார் 800 கைதிகள் சிறையிலிருந்து தப்பியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன. வன்முறை கட்டுப்பாட்டுக்குள் வராததால் நாடு முழுவதும் கடுமையான ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ராணுவமும் களமிறக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் வன்முறை கட்டுக்குள் வரவில்லை. அங்கு தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் நடந்து வருகின்றன. வன்முறையில் இதுவரை 130க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளார்கள். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.